அவ பக்கத்துல ஜான் கில்பர்ட் நின்னுட்டு இருக்காரு. இப்போ ஜான் கில்பர்ட் எலினா கிட்ட என்ன கேக்குறாருன்னா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க நினைச்சிட்டு இருக்க, உன்னோட அம்மா இங்க இருந்திருந்தாங்கன்னா நீ ஒரு வேம்பயரை டேட் பண்ற அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க என்ன சொல்லிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. வேணும்னே எலினாவை கொஞ்சம் எமோஷனல் ஆக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவர் இந்த கேள்வியை கேக்குறாரு. ஆனா எலினா எந்த அம்மாவை கேக்குறீங்க, என்ன வளர்த்தவங்களா இல்ல என்ன பெத்தவங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அங்கிருந்து போயிடுறான். இப்ப அலாரிக் ஃப்ரெண்டு கண்டுபிடிச்ச அட்ரஸ்க்கு வந்து டேமன் அலாரிக்கும் போறாங்க. அந்த வீட்டுல யாருமே இருக்கிற மாதிரி இல்ல. டேமனாலையும் அந்த வீட்டுக்குள்ளே ஈஸியா போக முடியுது. இந்த வீட்டுக்கு பெர்மனண்டா ஒரு ஹவுஸ் ஓனர் இல்லாத காரணத்தினாலதான் என்னால இன்வைட் ஆகாம இந்த வீட்டுக்குள்ள வர முடியுது அப்படின்ற விஷயத்த அலாரிக்கிட்ட டேமன் சொல்றான். ஃப்ரிட்ஜ் ஓபன் பண்ணி பார்த்தா நிறைய பிளட் பேக் இருக்கு. இதுல இருந்து கண்டுபிடிச்சிடறான் அந்த இடத்துல ஏதோ ஒரு வேம்பயர் இருக்குன்னு. அவன் சொன்ன மாதிரி கரெக்டா அந்த டைம்ல ஒரு வேம்பயர் அலாரிக்க ஹர்ட் பண்ண ட்ரை பண்றான். ஆனா டேமன் எப்படியோ அலாரிக்க காப்பாத்திடுறான். இப்ப டேமன் அந்த அட்டாக் பண்ண வேம்பயர் யாருன்னு பார்த்தா அந்த கல்லறையில நிறைய வேம்பயர்ஸ் இருப்பாங்கல்ல, அதுல ஒருத்தன் தான் இந்த வேம்பயரும். இந்த பேர் ஹென்றி. அவங்க கிட்ட பேசுறதுலாம் தெரிய வருது ஹென்ரிக்கு வந்து ஜானை வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஜான் தான் பாத்தீங்கன்னா ஹென்றி அந்த கல்லறையை விட்டு வெளியே வந்தோடனே அவனுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காரு. அலாரிக்கு இப்போ